உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சோபகிருது வருடம் மாசி மாதம் ஆறாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை. இன்றைய திதி நவமி திதி காலை எட்டு பதினாறு மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு தசமி. இன்றைய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் காலை ஒன்பது இருபத்தி ரெண்டு மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு மிருகசீரிடம். இன்றைய யோகம் அமிர்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையும், மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும் இருக்கு. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை இருக்கு. இன்றைய யமகண்டம் பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை இருக்கு. இன்றைய சூலம் மேற்கு, அதற்கான பரிகாரம் வெள்ளம். இன்று சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரருக்கு சந்திராஷ்டிரம் இருக்கிறதுனால இந்த குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறது மிக மிக நல்லது. இன்றைய விசேஷங்கள் வள்ளிமலை முருகப்பெருமான் பவனி. இன்றைய பொது பலன்கள் விஷ்ணு பூஜை செய்ய, குளம் கிணறு போர்வெல் அமைக்க, புதிய விஷயங்களை தேடி கற்க இன்றைய நாள் உகந்த நாளாக இருக்கு. இன்று வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய நாளில் ஸ்ரீ ஆஞ்சநேயரை வழிபடுவது மிகுந்த நன்மை ஏற்படுத்தி தரும். இந்த மேசராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் குடும்பத்தாருடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீங்க. இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாமே மிகவும் எளிதாக முடியக்கூடிய நிலை இருக்கு. உறவினர்கள் நண்பர்களிடையே உங்களுடைய மதிப்பு உயரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்களுடைய பணிகளை விரைந்து முடிப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்கள் ராசிக்குள்ள சந்திரன் இருக்கிறதுனால எடுக்கும் முயற்சிகளில் தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். கவனம் மறதியால தேவையற்ற வீண் பிரச்சனைகள் உருவாகும். யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். சிலர் உங்களுக்கு உதவி செய்வது போல் உபத்திரம் செய்யக்கூடிய நிலை இருக்கு. வியாபாரத்தில் தேவையற்ற வீண் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக விமர்சனங்கள் வந்து நீங்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில கவனம் அதிகம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் கணவன் மனைக்குள்ள வீண் விவாதம் வந்து நீங்கும். யாருக்கும் சாட்சி கையெழுத்திட வேண்டாம். வெளி உணவுகளை இன்றைய நாளில் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. வாகன பயணங்களில் கவனம் தேவை. சில நேரங்களில் வாகனம் பழுதாகக்கூடிய சூழல் ஏற்படலாம். வியாபாரத்தில் தேவையற்ற இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரியுடன் கருத்து மோதல்கள் வந்து நீங்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது.
இந்த கடகராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து நீங்கள் பூர்த்தி செய்வீங்க. எதிர்பாராத பண வரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்களிடையே உங்களுடைய மதிப்பு உயரும். நீண்ட நாள் ஆசையில ஒன்று நிறைவேறும். வியாபாரத்துல புதிய யுக்திகளை கையாண்டு லாபத்தை அதிகரிப்பீங்க. உத்தியோகத்துல உயரதிகாரி உங்களுக்கு முக்கிய பொறுப்பினை தருவார். இன்றைய நாளை பொறுத்தவரையில நினைத்தது நிறைவேறும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீங்க. உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய அந்தஸ்து உயரும். சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்பினை ஒப்படைப்பாங்க. வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாண்டு லாபத்தை அதிகரிப்பீங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமையை மற்றவர்களால் பாராட்டப்படும். இன்றைய நாளை பொறுத்தவரையில கடமை உணர்வுடன் செயல்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் இதுவரை இருந்த அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்தில் குதூகலமான சூழல் உருவாகும். இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாமே எளிதாக முடியக்கூடிய நிலை இருக்கு. நீண்ட நாளாக வர வேண்டிய பணம் வந்து சேரும். புதிய நட்பால உற்சாகம் அடைவீங்க. வியாபாரத்தில் புதிய முயற்சிகளை மேற்கொண்டு லாபத்தை அதிகரிப்பீங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய பணிகளை விரைந்து முடிப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில நன்மைகள் பல நடக்கும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த துளாராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் உங்கள் ராசிக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால திடீர் திடீர் என்று நீங்கள் எதையோ இழந்ததை போல இருப்பீங்க. நன்றி மறந்த சொந்த பந்தங்களை நினைத்து நீங்கள் வருத்தப்படக்கூடிய சூழல் ஏற்படும். யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். வாகன பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வியாபாரத்தில் தேவையற்ற இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக நெருக்கடிகள் வந்து நீங்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் உற்சாகமாக எதையும் முன்னின்று செய்வீங்க. கணவன் மனைவிக்குள்ள அன்பும் ஆதரவும் அதிகரிக்கும். மனை வழி உறவுகளால் நல்ல ஆதாயமான பலன்கள் உண்டு. கல்யாண முயற்சிகள்லாம் பலிதமாகக்கூடிய நிலை இருக்கு. வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் உயரதிகாரி உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார். இன்றைய நாளை பொறுத்தவரையில திறமைகள் வெளிப்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் சமயோஜிதமாகவும் சாதுரியமாகவும் பேசி உங்களுடைய காரியங்களை சாதிப்பீங்க. அரசால அனுகூலம் உண்டு. முக்கிய பொருட்கள் அறிமுகம் நட்பும் கிடைக்கும். அதன் மூலம் ஆதாயம் உண்டு. வழக்கு விஷயங்கள் சாதகமாக மாறும். வியாபாரத்தில் லாபம் ரெட்டிப்பாக அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை மிகவும் சாதாரணமாக முடிப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில அமோகமான நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் புதிய புதிய சிந்தனைகள்லாம் உங்களுடைய மனதில் தோன்றும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் நல்ல ஆதாயமான பலன்கள் உண்டு. பிள்ளைகளின் ஒரு உயர்கல்வி உத்தியோகம் குறித்து நீங்க யோசிப்பீங்க. நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நீங்க நிறைவேற்றுவீங்க. வியாபாரத்துல புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்துல உயர் அதிகாரி உங்களுக்கு வழியை வந்து உதவுவாங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில புதுமை படைக்கும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது.
இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் நீங்க முக்கிய பிரமுகர்களை சந்திப்பீங்க. நீண்ட நாளாக தள்ளிப்போன காரியம் இன்று முடியும். நீண்ட நாட்களாக புதிய வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்றைய நாளில் புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பணப்பற்றாக்குறையை நீங்க சாமர்த்தியமாக சமாளிப்பீங்க. வியாபாரத்துல புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்துல சூழ்ச்சிகளை நீங்க முறியடிப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில தேவைகள் பூர்த்தியாகும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த மீனராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்தினர் கலந்தாலோசித்து பழைய பிரச்சனைகளுக்கு முக்கிய தீர்வு காண்பீங்க. உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. ஆடை ஆபரணம் சேரும், வீடு மனை வாங்குவது விற்பது இது போன்ற விஷயங்கள் லாபகரமாக அமையும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களால் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரி சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். இன்றைய நாளை பொறுத்தவரையில முயற்சியால் முன்னேறும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. மீண்டும் அடுத்த ஜோதி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன். நன்றி, வணக்கம்.